அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் ஜனா. நம்மளுக்கு அடிபட்டுச்சு அப்படின்னா உடனே நம்ம ஹாஸ்பிட்டல் போனோடனே டிடி இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஸோ இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ்ட்ரீடியம் டெட்டானை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கிறதுக்கு தான். நம்ம பொதுவாக என்ன நினைப்போம்னா செப்டிக் ஆகாமல் இருக்கணும்னு நினைப்போம். செப்டி செப்டிக் அப்படின்னா எந்த ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாகவும் இருக்கலாம். பட் குறிப்பிட்டதாக இந்த கிளாஸ்ட்ரீடியம் டெட்டானை அப்படின்னு சொல்கிற இன்ஃபெக்ஷன் தான் ரொம்ப டேஞ்சரஸ்ஸு. அதுக்கு தான் இந்த டிடி இன்ஜெக்ஷன் வேலை செய்யும். இது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கிருமி மண் மண்ணில் இருக்கும். அதே மாதிரி நம்ம பழைய பொருட்கள்லாம் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, துரு பிடிச்ச பொருள்கள், காஞ்ச இலைகள், அந்த மாதிரி தரைகள் எல்லாம் தரையிலையும் நிறைய அந்த கிருமி இருக்கும். ஸோ இது வந்து நம்ம அடிபட்ட உடனே நம்ம உடம்புக்குள்ளே அந்த புண்ணு வெளியே உள்ளே போயிடும். இந்த கிருமி மண்ணுக்குள்ளேயே பல வருடங்கள் வாழக்கூடிய தன்மை உள்ளதுங்க. அதாவது ஸ்போர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது அது ஒரு ப்ரொடெக்டிவாக ஒரு கவரிங்கை ஏற்படுத்திக்கிட்டு அது மண்ணுக்குள்ளேயே இருக்கும். நம்மளுக்கு அடிபட்டு நம்ம புண்ணோட அது கான்டாக்டில் வரும்போது அது வந்து திருப்பி உயிரோடு வர மாதிரி வந்து அந்த கேப்சூலை உடச்சிட்டு உள்ளே போயிடும். ஸோ அந்த ஸ்போரில் வெளியே ஸ்போரில் இருந்ததெல்லாமே நம்ம பிளட்டுக்குள்ளே வந்துடும். கிருமி நம்ம உடம்புக்குள்ளே வந்த உடனே முதல்ல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு நம்ம மசில்ஸுக்கு, அதாவது தசைகளுக்கு சப்ளை பண்ணுற நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நுனி நர்வ் எண்டிங்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதில் போயிட்டு அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்ன்னு இருக்கும். நிறைய கெமிக்கல்ஸ்னால தான் நம்மளால் ச தசையெல்லாம் அசைக்க முடியுது. ஸோ இது எல்லாத்தையுமே போய் பிளாக் பண்ணிடும். ஸோ அதனால் நம்மளோட தசைகளை வந்து நம்ம சரியாக இயக்க முடியாது. இந்த கிருமி உடம்புக்குள்ளே வந்து ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளைக்குள்ளே தசைகள் எல்லாமே இறுக ஆரம்பிச்சிருங்க. அதே போல் தண்ணி குடித்தோன்னா முழுங்க முடியாது, இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருக்கும். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி எல்லா தசைகளும், கழுத்தில் இருக்கிற தசைகளாக இருக்கட்டும், கைகளில் இருக்கிற தசைகளாக இருக்கட்டும், எல்லாமே இறுகி ஒரு பக்கவாதம் வந்த மாதிரி ஒரு மாதிரி ஆயிரும். அப்படியே இறுக்கமாயிரும் எல்லா தசைகளும். இது கடைசியில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுவாசத்துக்கும், நெஞ்சில் இருக்கிற தசைகள் வந்து சுவாசத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமானது, டயாஃப்ரம்னு சொல்லுவோம். அதே போல் அது எல்லாமே வந்து பேரலைஸ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பேஷண்ட்டை காப்பாற்றுறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் வருமுன் காக்கிறது இது ரொம்ப சிறந்தது. ஏன்னா ஒன்ஸ் அந்த நோய் தொற்று ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ட்ரீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான் நம்ம வந்து லேசாக அடிபட்டாலுமே கூட டெட்டனஸ் ஊசி போட்டுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கிருமி தாக்குதலை எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிருமியிலேருந்து வரக்கூடிய ஒரு வகையான டாக்ஸின் தான். ஸோ அதை நம்ம ட்ரீட் பண்ணுறதுக்காக டிடி டெட்டனஸ் டாக்ஸாய்டு யூஸ் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி ரொம்ப சிவியராக போகிற கண்டிஷன்ஸில் வந்து வென்டிலேட்டரில் பேஷண்ட்டை வச்சு இது மாதிரிலாம் ட்ரீட் பண்ணோம். ரூமை இருட்டாக வச்சுருப்பாங்க. ஸோ ஆனால் பிழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. இந்த டெட்டனஸ் ஊசி நம்ம கண்டுபிடிச்சது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்தே பயன்பாட்டில் இருக்குது. ஸோ அதனால் பல உயிர் இழப்புகளை வந்து நம்ம தடுத்திருக்கோம். ஸோ அதே மாதிரி நம்ம இதை வந்து குழந்தைகளுக்குமே நம்ம பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காக ரெண்டு மாதத்தில் ஒரு தடவை, பத்து வயசில் ஒரு தடவைலாம் கொடுக்குறோம். நீங்கள் உலகம் முழுவதுமாக இன்னும் இருபதாயிரம் குழந்தைகள் ஒவ்வொரு வருஷமும் டெட்டானஸ் நோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போகிறாங்கன்றது ஒரு கசப்பான உண்மை. இதுவும் பெரும்பாலும் வந்து நம்ம தெற்காசிய நாடுகளில், அதாவது பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் இந்த மாதிரி இன்னும் வளர வ- வளர்ச்சி அடையாமல் இருக்கிற நாடுகளில் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மதர்ஸுக்குமே நம்ம டெட்டனஸ் கொடுப்போம். ஏன்னா டெலிவரி எப்பயுமே டெட்டனஸ் தொற்று ப வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு டோஸ் நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஒரு ரெகுலர் இன்டர்வல்ஸில் கொடுத்துருவோம். வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.